Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கேரளத்து ஸ்டைலில் மரவள்ளி கிழங்கு புட்டு தாங்க செய்ய போகிறோம். அதாவது மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஆள்வள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்கு, இப்படி அந்த கிழங்குக்கு வந்து நிறைய பேர் உண்டு. வாங்க பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், இதுதான் மரவள்ளி கிழங்கு, நல்லா விளைஞ்ச கிழங்கு. எங்கள் வீரம்மாதே கொண்டு வந்து நிறையா கொடுத்தாப்புல. இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த ஒரு பீஸத்தையும் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதை எப்படி கட் பண்ணணும்னா, தோலை இந்த மாதிரி அந்த கிழங்குல நிறையா கோடு கோடாக தள்ளி தள்ளி கோடு போட்டோம்னா இப்படி அழகாக உரித்து எடுத்துடலாம். அதை கழுவிட்டு நம்ம நல்லா தேங்காய் பூ சீவுறது மாதிரி சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி துருவல் நம்ம வந்து சீவி எடுத்துக்கிறணும் காய் சீவுறதுல. இப்போ அதில் வந்து நல்லா ஒட்டை புழிஞ்சு அந்த பாலை வந்து தனியாக எடுத்துடணுங்க. ஏன்னா இதோடு நம்ம வேக வச்சோம்னா சொத சொதன்னு இருக்கும் புட்டு. அதனால நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த பாலை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாம். குழம்புலையோ இல்லாட்டி தோசை ஊற்றையில் எதுக்காவது நீங்கள் வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட்டாக கீழே போட வேணாம். பாருங்கள், இப்போ நல்லா நான் வந்து ஒட்டை புழிஞ்சிட்டேன். இப்போ இந்த பாலை நம்ம பத்திரமா வச்சு நம்ம தோசை ஊற்றையில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ மாவு பிசைஞ்ச மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். இது கூட எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் ஒரு முடி எடுத்திருக்கேன். அதை மிக்சர் ஜாரில் போட்டு ரெண்டு ஏலக்காயும் போட்டுக்கலாம். போட்டுட்டு துருவுனது மாதிரி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த கிழங்கு நம்ம உதிர்த்து விட்டோம் இல்லையா சீவி, அது கூட இந்த தேங்காய் துருவலையும் நம்ம சேர்த்துக்கிறணும். கொஞ்சத்தை பாதியை சேர்த்துக்கிருவோம், பாதி இருக்கட்டும். இப்போ சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கிருவோம். அது கூட பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் நெய் எடுத்து இந்த டம்ளரில் தடவிக்கிடுவோம். உங்களுக்கு தேவைன்னா ஒரு பவுலில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், இல்லை இப்படியே இட்லி சட்டியில் வேக வச்சாலும் வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி டம்ளரில் தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கிழங்கு சீவி வச்சுருக்க கிழங்கு அதையும் போட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு திருப்பி இந்த தேங்காய் துருவலை போட்டுக்கிடுவோம்.
போட்டு அதையும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் மூணு டம்ளரில் எடுத்து வச்சுருக்கேன். இப்படி நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உதிரி உதிரியாக செய்கிறத விட அவங்களுக்கு விரும்பின ஒரு கிண்ணத்துலேயோ பவுல்லையோ போட்டு நீங்கள் புட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் மூணு டம்ளரில் வச்சுருக்கேன். அதை இட்லி சட்டியில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அதில் மேலே ஒரு தட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த டம்ளரை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா வெந்து மேலேயே தெரியுது. நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி பிளேட்டில் நம்ம கவுத்தோம்னா நல்லா அழகாக வந்து நிற்கும். பாருங்கள், இதில் பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தாவே ஏராளங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் வீரம்மாவுக்கும் கொடுத்தேன். ரொம்ப சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அதனால் நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ சீசன் தான். இப்போ நம்மளோட மரவள்ளி கிழங்கு புட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.